எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான சௌசௌ கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குங்க. மார்க்கெட்லலாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு காயின்னு இதை சொல்லலாம். மேலே கழுவிட்டு மேலே இருக்க அந்த தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி பீலரில் வந்து நீக்கி எடுத்துக்கோங்க. அது நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த காய் வந்து பொதுவாக வந்து நீர்க்காய் வகையை சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. சர்க்கரை வியாதி உள்ளவங்க மற்றும் பெரும்பாலும் இது வந்து கால் வீக்கம், யூரின் வந்து ஒழுங்காக போகலை அப்படின்னு இந்த வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து யூரின் பாஸ் ஆகலை அப்படின்னா இந்த காயை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இது ஒரு நீர்க்காய், நல்லா வந்து யூரின் வந்து சிக்னஸில் வந்து நம்மளை வந்து ரிலீவ் பண்ணுங்க. இந்த சௌசௌ வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ ரெண்டாக தோலெல்லாம் நீக்கிட்டு கழுவுனதில் அந்த ரெண்டாக நடுவில் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு விதை இருக்குங்க, அது நம்மளுக்கு தேவைப்படாது. அந்த விதையை மட்டும் நம்ம நீக்கிட்டு இதை வந்து சாம்பாரும் பண்ணலாம், கூட்டும் பண்ணலாம், சட்னியும் பண்ணலாம், எல்லாமே இதில் பண்ணலாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா சின்ன சின்ன இதாக வந்து இதை வந்து கட் பண்ணிக்கோங்க, பெருசாக கட் பண்ணக்கூடாது. நான் வந்து ஒரு இதையே வந்து பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ நம்ம கட் பண்ண சௌசௌ எல்லாத்தையும் ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ரெண்டையுமே பத்து நிமிஷம் தண்ணியில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஊற வச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டையுமே தனித்தனியாக ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இந்த வேக வேக வைக்க போகிற அந்த பருப்பு இதோட காயோடு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதுக்கு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கரலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து அரை டீஸ்பூன் எண்ணெய் இதில் வந்து பொங்காமல் இருக்கிறதுக்கு ஊற்றிக்கோங்க. குக்கர் மூடி போட்டு மூடி இது கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாங்க. மிக்சி ஜாரில் ரெண்டு சில்லு தேங்காய் நறுக்குனதை சேர்த்து ஒரு மூணு பல்லுலேருந்து ரெண்டு பல்லு பூண்டு, அது கூட காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் சேர்த்து இதை நல்லா ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு தண்ணி சேர்த்து வலுவலுன்னு அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரம் வச்சு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்து போட்டு கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்து ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், அரை தக்காளி பழம் சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் ஆல்ரெடி வேக வச்சுருந்த சௌச்சோ இதை சேர்த்து அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பச்சை மிளகாய் விழுதையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணால் நல்லா சூப்பராக ரெடியாக இருக்கும். லாஸ்ட்டில் மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணால் அப்படி சப்பு கொட்டி நீங்கள் சாப்பிடுவீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல் நாள் நான்வெஜ் சாப்பிட்டு மறுநாள் ஒரு மிளகு ரசம் சௌ சௌ கூட்டு சாப்பிட்டா வயிற்றுக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது வந்து சாதத்துலையும் பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா ரசம் வச்சு சைடில் வந்து ஒரு கூட்டுக்காய் மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு கூட இங்கே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயம் உங்களுக்கும் இந்த சௌ சௌ கூட்டு வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?